சாம்பார் ரசம் செஞ்சாச்சு. தொட்டுக்க ஏதாவது poriyal இருந்தால் நல்லாயிருக்கும்ல. உங்கள்கிட்ட கேரட் பீன்ஸ் இருக்கா? இந்த மாதிரி poriyal ட்ரை பண்ணி பாருங்கள். கல்யாண வீட்டில் சாப்பிட்ட டேஸ்ட்லேயே இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க இந்த கேரட் பீன்ஸ் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்து தாளிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பச்சை மிளகாய் வந்து காரத்திற்கேற்ப சேர்த்துக்கோங்க. நான் ஒரு பச்சை மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ஒரு ரெண்டு இல்லது மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு நாலு இல்லது அஞ்சு ஸ்பூன் வந்து பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். நம்ம காய்கறிகள் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு கூட நம்ம ப பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். அது ரெண்டுத்தையும் சேர்த்து சாப்பிடும்போது நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. அதை வந்து ஒரு பொன்னிறமாக வறுத்தெடுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நமக்கு வந்து வறுத்தாவே பொன்னிறமாக ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட் பீன்ஸ் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு என்கிட்ட முட்டைக்கோஸ் இருக்கனால அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இதை நம்ம அப்படியே குக் பண்ணிக்கலாம். குக் பண்ணி முடிச்சுட்டு நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து அதையும் மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சமாக தண்ணி, இதுக்கு காய்கறிகள் வேகிறதுக்கு தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு நடுவில் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி கருவேப்பிலை சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணோம்னா நம்மளோட காய்கறிகள்லாம் வெந்து தண்ணீரும் சுண்டி இருக்கும். அதுக்கப்புறமா இதில் லாஸ்ட்டில் டச்சப்பே வந்து தேங்காய் துருவல் தான். இந்த தேங்காய் துருவலை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா நம்மளோட கேரட் பீன்ஸ் பொரியல் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடும். இது வந்து நம்ம சாம்பார் ரசத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம், இல்லை ஸ்நாக்ஸாகவே வெறும் இதாகவே சாப்பிட்லாம். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.